பூர்வ குடியேற்றவாசிகள் மாதிரி தான் இங்கே வாழ்கிறாங்க. ரெண்டு மூணு வருஷம் இங்கே விட்டு இன்னைக்கு தான் வந்து சேவல் வந்து காலையில் கூவுறதை பார்க்குறேன். இந்த மக்கள் இவங்கள் எல்லாமே சீன துறைமுகத்தாண்டிய வந்து மக்கள் தான் இங்கே குறிப்பாக வந்து சொல்கிறாங்க. யாருமே இல்லை. tamil அடுத்த வந்து மலைய மக்களை வந்து பார்க்க இயலாது. சிம்பிளான ஒரு மெத்தடில் வீடியோ எடுத்துகிட்டு போகிறோம் தானே. இப்போ ஆட்கள் வந்து வெளியே வந்து அந்த எல்லாமே ஃபோட்டோ எடுக்கிறதுக்குரிய ஸ்பாட்டு இதெல்லாம் எல்லாம் நாகூர் தர்கான்னு சொல்லி அந்த நாகூர் தர்கா ஷெரீஃப் பெனாங்கன்னு சொல்லி இங்கே பாருங்கள், இங்கேயுமே இருக்குது தர்கா. இது ஜப்பார் பாய்டு பிரியாணியா? ஸ்கூட்டி தான், ஆனால் டிசைன் வந்து வேறு லெவலில் இருக்குது. இந்த I think ஒரு ரெண்டு மூணு வருஷம் கெப் விட்டு இன்னைக்கு தான் வந்து சேவல் வந்து காலையில் கூவுறதை பார்க்குறேன். உண்மையிலேயே என்னோட உம்மா வந்து இந்த விஷயங்கள்லாம் பார்த்தா உண்மையே சந்தோஷப்படுவா. காலையில் வந்து எழும்புறது இல்லை கைஸ், அவ்வளோ லேட்டாக எழும்புறது. நீங்கள் வந்து காலையில் சேவல் கூவுறது கேட்குறேன். நீங்கள் பாருங்கள், அழகாக கூவுது. அங்கே ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபெரி ஒன்று தெரியுதா? கப்பல் ஒன்று போகுது. இங்கேருந்து இந்த பிளேஸ்லேருந்து அந்த பிளேஸுக்கு வந்து ஏதோ சொல்லுவாங்க, நான் கீழே என்னென்னு போட்டு அந்த பிளேஸை கூகுளைஸ் பண்ணி அந்த பிளேஸ்லேருந்து அங்கால பார்த்தீங்கன்னா பட்டர்வர்த் இருக்குது. பட்டர்வர்த்னு சொல்கிற ஒரு பஸ் டெர்மினல், இந்த பெனாங்குரிய ஒரு முக்கியமான ஒரு பஸ் டெர்மினல். அந்த டெர்மினலுக்கு வந்து ஃபெரி வழியாக போய்க்கலாம். ஃபெரியில் போனோம்னு சொன்னால் பிலோ வந்து நம்ம செவன் வெள்ளி உள்ளுக்கு தான் போவோம், ஏழு ரிங்கிட்ஸ் மலேசியன் ரிங்கிட்ஸ் உள்ளுக்கு போவோம். அதே இது வந்து நம்ம இங்கெல்லாம் இந்த டேக்ஸி பிடிச்சி போகிறோன்னா, இப்போ இந்த லொக்கேஷன்லேருந்து போகிறோன்னா என்ன வழின்னா, இது ஒரு ஐலண்ட் தானே. ஸோ ஒரு ஐலண்ட்னால அங்கால போயிட்டு சிட்டியோட ஜாயின் ஆகுறதுக்கு என்ன பண்ணும்னா, இது ஒரு ஸ்டேட் மாதிரி தான் இருக்குது. ஸோ அடுத்த ஸ்டேட்டோட ஜாயின் ஆகுறதுக்கு இந்த மாதிரி பிரிட்ஜ் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அந்த விளங்குது கை ஸ்ட்ரெயிட்டாக. ஸோ இந்த பிரிட்ஜால் தான் நம்ம போய்க்கணும். ஸோ அந்த பிரிட்ஜால் போகிறேன்னு சொன்னால் டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ டேக்ஸி ப்ரைஸஸ் எல்லாமே குறைஞ்சது வந்து இருபது வெளியிலேருந்து ஆரம்பிக்கும். அதே நீங்கள் ஃபெரியில் போனீங்கன்னா ஈஸியாக வந்து போய்க்கலாம். ஸோ பெட்டர் அப்படி வாரீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். அங்கே பாருங்கள், அந்த ஃபெரி வந்து குயிக்காக போயிடுச்சு. ஒரு நான் நினைக்கிற அளவுக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸோ டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸுள்ள போயிடும். இங்கேருந்து போனோம்னு சொன்னால் டேக்ஸியில் வந்து ஒரு டிபெண்டிங் ஆன் the traffic அதை பொறுத்து வந்து நம்ம போய்க்கலாம். ஆனால் பிரிட்ஜை வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் காஸ்ட் அதிகமாக வரும். ஸோ அதை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. வாரவங்க ம சாரி இந்த பேர் வந்து மலாக்கா மலாக்கான்ற மாதிரி. ஏன்னு சொன்னால் கடைசியாக வந்து ஒரு ஸ்டேட்லேருந்து வந்துட்டேன்னு சொன்னால் அடுத்த ஸ்டேட்டுக்கு வரக்குள்ளேயும் அதே பேர் தான் வருது. இப்போ சிங்கப்பூர்லேருந்துட்டு வந்துட்டேன்னு சொன்னால் மலேசியாவுக்கு எப்போ பார்த்தாலுமே சிங்கப்பூர் சிங்கப்பூர்னு வருது. இப்போ மலேசியாலேருந்து அடுத்து தாய்லாந்து போயிடுவேன். ஆனால் தாய்லாந்தில் போயிட்டு எனக்கு தாய்லாந்து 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 வராது, மலேசியா மலேசியான்னு தான் வரும். அந்த மாதிரி தான். ஸோ பெனாங்கில் நீங்கள் குறிப்பாக இந்த விஷயங்களை பார்த்துக்கோங்க ட்ராவல் பண்ணி அப்படி வாரீங்கன்னா.
இது வந்து கைஸ் நிறைய வந்து கீழே வந்து ஜெலி ஃபிஷ், சின்ன சின்ன ஃபிஷ் எல்லாமே போகுது பாருங்கள். அது வித்தியாசமான ஒரு மீன் எல்லாமே கண்டேன். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க இருந்தா. சுக்கர்லா ஸ்ரீ தஞ்சுங், வாவ், மலேசியன் ஃப்ளக். இந்த முன்னுக்கு இருக்கிற இந்த செவ் ஜெட்டி டெம்பிள், ஃப்ளோட்டிங் டெம்பிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல இருக்கிற சீன துறைமுக மக்கள் இருக்காங்க தனி. இந்த சைடில் இருக்கிறவங்க எல்லாம் சொல்லுறாங்க சீன துறைமுக மக்கள்னு சொல்லி. அதாவது சைனீஸ் ஃப்ளோட்டிங் டெம்பிளுக்கு பக்கத்தில் இந்த சைடில், இங்கால சைடில், அதே மாதிரி இங்கால சைடில், இங்கால சைட்லேயே எல்லாமே இருக்காங்க தானே இந்த மக்கள். இவங்கள் எல்லாமே சீன துறைமுக தாண்டிய வந்து மக்கள் தான் இங்கே குறிப்பாக வந்து சொல்கிறாங்க. அதுலேயுமே இந்த மக்களுடைய ஒரு பாரம்பரிய குடியிருப்பு முறை காட்டுறதாகத்தான் அந்த சைடில் வந்து அப்படியே இருக்குது. அதோடய அந்த சைனீஸ் டெம்பிள் இருக்குது. இப்போ நம்ம லிட்டில் இந்தியாவில் வந்து நிறைய விஷயங்கள், அந்த இந்தியன்ஸோடைய டெம்பிள், இந்தியன்ஸோடைய கோயில், இந்த மாதிரி அம்மன் கோயில், முருகன் கோயில், இந்த மாதிரி நிறைய கோயில்கள் இருக்கு இல்லையா? அதே மாதிரி இந்த ஸ்லம் ஏரியாவெல்லாம் இந்த இந்த சைடில் இருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னு சொன்னால் சீன குடியிருப்பு மக்கள் என்று தான் சொல்கிறாங்க. சைனீஸ் ட்ரைபல்ஸ் மாதிரி அந்த மாதிரி ஒரு பேசிக்லேருந்து இந்த இடத்துல இருந்து குடியேற்றி குடியேற்றம் அடைஞ்சு இருக்கிறவங்க அவங்க வந்து அந்த சைனீஸ் அந்த ஃப்ளோட்டிங் டெம்பிளே வந்து டிபெண்ட் பண்ணி அப்படியே அந்த சைடில் வந்து இருக்காங்க. ஸோ அவங்க சைட்லேயுமே போயிட்டு பார்ப்போம் நம்ம. செவ் ஜெட்டி ஃப்ளோட்டிங் டெம்பிள்னு சொல்கிறாங்க. செவ் ஜெட்டி. இந்த ஜெட்டின்னு சொல்கிறதுக்கு நான் உண்மையான மீனிங் என்னென்னு தெரியலை. யாராச்சும் தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னு சொன்னால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஜெட்டின்னு சொல்கிறது வந்து ஆக்சுவலாக நான் நினைக்கிற அளவுக்கு கொண்டு வந்து துறைமுகமாக இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் எல்லாத்தையுமே அந்த ஜெட்டி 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 இது இப்போ இப்போ நம்ம இருக்கிற இடம், போயிட்டு வந்த இடம் டான் ஜெட்டி. அங்கால இப்போ நம்ம போக போகிற இடம் வந்து செவ் ஜெட்டி ஃப்ளோட்டிங் டெம்பிள். அதே மாதிரி செவ் ஜெட்டி அந்த ரோட், அதுக்கு தான் போக போகிறோம். நிறைய மலேசியன் மக்கள் இருந்தாலுமே நிறைய வந்து இங்கே சைனீஸ் ஆக்களை நிறைய பார்க்கலாம். எல்லா இடத்துலையுமே நிறைய இங்கே மலேசியன் மக்கள் கூட சைனீஸ் லாங்குவேஜ் தான் பேசுவாங்க பொதுவாக. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வரக்கோலே இது காட்டுது பாருங்க, சைனா டவுனோ எதுவுமே போட்டு இல்லை, இங்கிலீஷில் கூட போட்டு இல்லை, ஃபுல்லாக சைனீஸ் லாங்குவேஜில் தான் போட்டிருக்காங்க. நிறைய இங்கே இருக்கிற இந்த சைடில் இருக்கிற மக்கள் எல்லாமே சைனீஸ் லாங்குவேஜ் தான் பேசுகிறாங்க. மலே பேசுகிறத விட சைனீஸ் தான் அதிகமாக பேசுகிறாங்க. அண்ட் நிறைய மலேசியன்ஸும் வந்து சைனீஸ் பேசுகிறாங்க. இங்கே சைனீஸ் தெரியாத மலேசியன்ஸுன்னு யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இங்கேருந்து சிங்கப்பூருக்கு ஒர்க் போவாங்க தானே. ஸோ சிங்கப்பூருக்கு போகிறதால சிங்கப்பூருக்கு வந்து நம்ம மலே மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு அங்கே சர்வை பண்ணுறது கஷ்டம், ஒர்க் தேடுறது கஷ்டம். அது வந்து சைனீஸ் லாங்குவேஜ் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் அங்கே வந்து ஈஸியாக வந்து ஜாப் எடுத்துக்கலாம். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கிற மக்கள் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பேசிக் லாங்குவேஜை வந்து இல்லாட்டி செகண்டரி லாங்குவேஜாக இந்த சைனீஸ் லாங்குவேஜையுமே கற்றுக்குறாங்க. ஸோ அதனால் அங்கே போயிட்டு ஒர்க் பண்ணக்குள்ளேயுமே சைனீஸ் லாங்குவேஜ் அவங்களுக்கு தெரியும். ஸோ நிறைய சைனீஸ் ஷாப்ஸ் இருக்குது, மால் இருக்குது, அந்த மாதிரி அங்கே எல்லாம் ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. இங்கே பார்த்தீங்களா ஏதோ ஒரு பூஜை மாதிரி ஏதோ நடக்குது.
காய்ஸ், ஒரு சைனா உள்ளுக்கு வந்த மாதிரி தாங்க இது இருக்குது. ஹாஸ்டலுமே இருக்குது இங்கே, ஸ்டே பண்ணிக்கலாம் வந்தா. சைனாக்காரன் மூல சைனாக்காரன் தான்யா. இதெல்லாமே நம்ம ஏரியாவில் எல்லாமே இருந்தால் சும்மா விட்டுடுவாங்க. ஆனால் வந்து இங்கே எப்படி பண்ணிருக்காங்க பார்த்தீங்களா? அதுள்ள காங்கிரீட் அடித்து அதுள்ளுக்கு ஒரு பலகையை போட்டு இந்த மாதிரி ஒரு ரோடையுமே செஞ்சு அப்படியே ஃபுல்லாக வீடுகளுமே கட்டிட்டு மக்கள் வாழ்கிறாங்க தானே. இவங்க வந்து இந்த பிளேஸில் வந்து இருக்கக்கூடிய ஒரு பூர்வ குடியேற்றவாசிகள் மாதிரி தான் இங்கே வாழ்கிறாங்க. சைனீஸ் கல்ச்சரோட சைனீஸ் டெம்பிள் எல்லாமே அவங்களுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அவங்க அவங்களோட டெம்பிள் இருக்குது, அழகாக வணங்கிக்குவாங்க. அவங்களோட வீடு இந்த மாதிரி அவங்களோட கல்ச்சரை பார்த்துட்டு அப்படியே போகிறாங்க பார்த்தீங்களா. மலேசியாவில் சிங்கப்பூரில் அதிகமாக பார்த்தீங்கன்னா லிட்டில் இந்தியான்னு சொல்லி இந்தியா மக்கள் வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோயில், அதே மாதிரி அங்கே முஸ்லீம் பள்ளிவாசல் இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. அதே மாதிரி சைனீஸ் கல்ச்சர்னு சொல்லி சைனா டவுன்னு சொல்லி அவங்க பிரித்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் சைனீஸ் டெம்பிள் இந்த மாதிரி அவங்களோட ரீஜனுக்கு ஏற்ற மாதிரி பிரிச்சுக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் போல். அவங்க அவங்களோட டெம்பிள் அப்படி வணங்கிட்டு அப்படியே அவங்களோட உண்டு அவங்களோட பாடு உண்டு இருப்பாங்க. ஓகே, இதால் தான் போகணும். இது வந்து பாருங்கள், நியூ ஜெட்டின்னு போட்டிருக்கு. இப்போ தான் கூகுளைஸ் பண்ணி பார்த்தேன் ஜெட்டின்னு சொன்னேன். என்னென்னு ஜெட்டின்னு சொல்கிறது வந்து துறைமுகத்தை சொல்கிறாங்க. இவ்வளோ காலமாக சத்தியமாக எனக்கு தெரியவே தெரியாது இந்த ஜெட்டின்னு சொல்கிறது. நானே இன்றைக்கி தான் லேர்ன் பண்ணுறேன் ஜெட்டின்னு சொல்கிற ஒரு வார்த்தை. ஜெட்டின்னு சொல்கிறது துறைமுகத்தை சொல்லுது. அதுதான் நான் பார்த்தேன் எல்லா இடத்துலையுமே என்னடா ஜெட்டி ஜெட்டின்னு போட்டிருக்கு. இது வந்து மலே வேர்டா இல்லை இங்கிலீஷ் வேர்டான்னு எனக்கு தெரியலை. ஹோப்ஃபுல்லி நான் நினைக்கிற அளவுக்கு மலே வேர்டுன்னு நினைக்கிறேன். தெரியல, அதையுமே ஜெட்ஜிபிட்டி கேட்டுட்டா ஈஸியாக இருக்குமே சொல்லிக்குவார். ஏன் அந்த டவுட்டை வச்சுட்டு இருப்பான்? டவுட் இருந்தால் அப்படியே கிளியர் பண்ணிட்டா சரி. The word jetty is commonly referred to as a jetty. Okay, இது மலை வேர்ட் தான் கைஸ். மலையில் வந்து ஜெட்டின்னு தான் சொல்கிறாங்க துறைமுகத்தை. இந்த அமௌண்ட் இருக்குது. அப்படியே எங்கால ஸ்ட்ரீட்டால் போகலாம். இதால் நடைய போட்டுருவோம் முழுக்கால. தலைவர் எதால எல்லாம் கூட்டிகிட்டு போகிறாருன்னு பாருங்கள். ஆட்கள் டவுட்டுக்குள்ள இல்லாமல் கூட்டிகிட்டு போகிற சின்ன சின்ன ரோடு, அதுக்குமே கடை. ஃபுல்லாகவே சைனீஸ் கம்யூனிட்டி தான். ஒரு தமிழன் யாருமே இல்லை. தமிழ் அடுத்த வந்து மலைய மக்களை வந்து பார்க்க இல்லாது ஃபுல்லாகவே சைனீஸ் தான். அவங்களோட ஒரு ரீஜனாகவே வாழ்கிறாங்க இது உள்ளுக்கு. ஓகே, இந்த இருக்குது பன்சலை.
இது வந்து ஒரு புத்திஸ்ட் பன்சலை, புத்திஸ்ட் டெம்பிள், சைனீஸுக்குரிய புத்திஸ்ட் டெம்பிள். ஸ்ரீலங்காவில் வந்து நம்ம எப்படி வந்து சிங்கள புத்திஸ்ட் டெம்பிளை பார்க்குறோமோ அதே மாதிரி இவங்களுமே புத்திஸ்ட் தான். ஆனால் வந்து இவங்க வந்து சைனீஸ் புத்திஸ்ட். வா, இந்த இருக்குது பாருங்கள், க்ளோஸ்ட். ஓகே, பரவாயில்ல, வந்ததுக்கு இதையாச்சும் பார்த்துட்டு போவோம். இங்கே பாருங்கள், அங்கால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அங்கேருந்து பார்த்தோம் தானே, அந்த வே தான். சாரி we are க்ளோஸ்டுன்னு போட்டிருக்கு. It's okay, fine. இன்னொரு விஷயம் நான் அவதானித்தேன், எல்லாரோட வீட்டுக்கு முன்னாலேயுமே இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இதாக வச்சுருக்காங்க. இதை வச்சுட்டு அந்த மண்ணில் ஏதோ வச்சுட்டு இந்த மாதிரி விளக்கை வந்து ஏற்றி வச்சுருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய கல்ச்சர் அப்படி. இங்கே பார்த்தீங்களா? வாவ், இந்த இடத்துல இருந்து பார்த்துக்கலாம். Chinese tribals. Okay, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விடிஞ்சிருச்சு. இங்கே இருந்து அடுத்தடுத்த பிளேஸுக்கு போவோம். ஸோ சைனா மக்களுடைய வாழ்க்கை வழிமுறை எப்படி இருக்குன்னு பார்த்தாச்சு. இந்த பெனாங்கில், குறிப்பாக இந்த மலேசியாவில் இந்த சைட் ஃபுல்லாகவே, இந்த துறைமுகம் சைட் ஃபுல்லாகவே இருக்கிறது எல்லாமே tamil மக்கள் யாருமே இல்லை. அதே மாதிரி மலேசியன்ஸும் இல்லை. இவங்க வந்து மலேசியன்ஸுண்டா எனக்கு எக்ஸாக்டாக அது மலேசியன்ஸான்னு தெரியலை. ஆனால் வந்து ஷுவராக நான் சொல்லுவேன் வந்து இவங்க வந்து ஒரு சைனீஸ் கல்ச்சர். ஸோ இங்கே வாழக்கூடிய சைனீஸ் கல்ச்சர் மக்கள் தான் இந்த பிளேஸில் வந்து அப்படியே இந்த சரௌண்டிங்கில் அப்படியே வாழ்ந்துக்கிட்டாங்க. ஒரு ட்ரைபல்ஸ் மாதிரி இருக்காங்க, பூர்வ குடியேற்றவாசிகள். நல்லா பிஹேவ் பண்ணுறாங்களா? பர்ஃபெக்டாக பிஹேவ் பண்ணுறாங்க. நம்ம இந்த ஒரு ஏரியாவில எல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு போகிறோம் தானே, இப்போ ஆட்கள் வந்து வெளியே வந்து அந்த விளக்கு ஏற்றிட்டு இருக்காங்க. இருந்துமே நான் அப்படி வீடியோ எடுத்துகிட்டு போகல, ஹலோ ஹாய்ன்னு சொல்லி நல்லா பிஹேவ் பண்ணுறாங்க. நல்ல மக்கள், நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுக்காங்க. உண்மையுமே இந்த இடத்துல எல்லாமே நம்ம சம்டைம்ஸ் யோசிப்போம், இப்படி ஒரு இடத்துல வந்து கேமரா தூக்கிட்டு போகல ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுவாங்களோ அப்படின்ட்டு. ஆனால் எல்லாருமே நல்லா சிரிச்சுட்டு ஹாய் ஹலோ அப்படின்னு சொல்லி நல்லா பழகுறாங்க. இங்கே பார்த்தீங்களா, இந்த வீட்டில் ஒன்று இருக்குது, அந்த வீட்டில் ஒன்று இருக்குது, அந்த வீட்டில் அங்கே இருக்குது. அண்ட் வந்து இங்கே பாருங்கள், இந்த இடத்துலையுமே இருக்குது. அப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே கட்டி கட்டி வச்சுட்டாங்க. ஓகே, இங்கேருந்து வெளியே போயிட்டு அடுத்தடுத்த விஷயம் இந்த பெனாங்கில் இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்துட்டு அப்படி இந்த வீடியோ வந்து ஃபினிஷ் பண்ணிக்குவோம். ஒரு சிம்பிளான சாதாரண ஒரு வாழ்க்கை தான் இந்த இந்த சைடில் இருக்கக்கூடிய இந்த ஜெட்டி மக்களுடைய வாழ்க்கை எல்லாருமே சிம்பிளாக அவங்க அவங்களோட வீட்டில் நிறைய வந்து எல்லாருக்குமே இந்த மாதிரி கார் இருக்குது. நிறைய பேருக்கு நாங்களே இந்த ஒவ்வொரு வீட்லேயுமே வாரவங்களை பார்த்தேன், எல்லாமே ஒர்க் டைம் போகிறாங்க லைக்கும் எல்லாருமே வந்து வந்து கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ இங்கே காரை போட்டுட்டு உள்ளுக்கு வந்து அப்படியே போய்க்கிட்டாங்க. போயிட்டு ஒவ்வொரு மக்களுடைய அந்த இதை பார்த்தாலுமே ஒரு சிம்பிளான ஒரு மெத்தடில், பெரிய ஒரு அந்த இதுன்னு இல்லை, ஒரு சிம்பிளான லைஃப் ஸ்டைல். சின்ன ஒரு அந்த வீடு, அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு வந்து அழகாக டிசைன் பண்ணி எல்லாமே மரத்தால் தான் இருக்குது, சிமெண்ட்டுன்னு சொல்லி எதுவுமே இல்லை. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அத்திவாரம் மட்டும்தான் சிமெண்டில் இருக்குது. இங்கேருந்து ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர்ஸில் வந்து நம்ம இங்கே எப்படி வந்து சைனீஸ் கல்ச்சர் மக்கள் அந்த மாதிரி விஷயங்களை பார்த்தோமோ, சைனீஸுடைய டெம்பிள் இந்த மாதிரி பார்த்த மாதிரி அங்கால வந்து முஸ்லீம்ஸ் அதே மாதிரி தமிழ் மக்களுடைய வாழ்க்கை முறையை வந்து அந்த இடத்துல பார்த்துக்கலாம். ஸோ முஸ்லீம்ஸ் வந்து பொதுவாக வந்து மலேசியாவில் எல்லா இடத்துலையுமே இருக்காங்க. அதே மாதிரி தமிழ் மக்களும் எல்லா இடத்துலையுமே இருக்காங்க. அதே மாதிரி சைனீஸும் இருக்காங்க. ஆனால் பாப்புலர்னு பார்த்தேன்னு சொன்னால் நான் என்னை பார்த்த கண்ணுக்கு வந்து நிறைய வந்து முஸ்லீம்ஸை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஒவ்வொரு ஸ்டேட்லேயுமே ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க. அதுலேயுமே தமிழ் பேசக்கூடிய முஸ்லீம்ஸாக இருக்கட்டும், தமிழ் பேசக்கூடிய தமிழ் மக்கள் வந்து இந்த இடத்துல வாழ்கிறாங்க. அப்போ இந்த ரீஜனுக்குரிய இந்த பெனாங்கில் இருக்கக்கூடிய லிட்டில் இந்தியான்னு சொல்லி ஒரு ஒரு ஸ்ட்ரீட் ஒன்று இருக்குது. அந்த ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கோயில்கள், அதே மாதிரி தமிழ் மக்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய தமிழ் கடைகளும் இருக்கும். அந்த இடத்துக்கு போவோம். ஸோ இதால் தான் போக சொல்லுது. பிகே நம்பர் பிளேட் பார்த்தீங்களா, பிகேன்னு போட்டிருக்கு. இது பிஎல், பெனாங்க்கு பின்னு போடுவாங்க போல். penang பிஎல் யா மேபி இருக்கலாம். யா யா காய்ஸ் எல்லாத்துலேயுமே பிபிபி அப்படின்னு தான் போட்டிருக்கு. penang ரீஜனுக்காக அப்படி போட்டிருக்கு. பிஜி பிஎன். இங்கே பார்த்தீங்களா, அங்கே பெருசாக இருந்துச்சு. அதே மாதிரி இங்கே வந்து சின்னது இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த கடையிலையுமே இருக்குது. இது காலையில் வந்துட்டாங்கன்னு சொன்னால் விளக்கேற்றுற மாதிரி இந்த இடத்துல வந்து விளக்கேற்றிட்டு அப்படியே வந்து அவங்க பூஜை பண்ணுறாங்க. ஏதோ இந்த கடையில் ஏற்றிருக்காங்க பாருங்கள். மார்னிங் வந்து ப்ரே பண்ணுற மாதிரி அவங்க இதை பண்ணிக்கிறாங்க போல். George Town heritage celebrations two thousand twenty ஃபோர்னு போட்டு இங்கெல்லாம் சின்ன ஒரு மெப் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம இப்போ இருக்கிறது வந்து George Town world heritage இன்கோபரேட்டட்னு சொல்லி இந்த இடத்துல இருக்காம் தனி அசம்பிளியே. இதிலிருந்து அடுத்தடுத்தது எப்படி வர்றதுன்னு பாருங்கள். ஒவ்வொரு விஷயமா இங்கே இருக்கக்கூடிய கீ அட்ராக்ஷன்ஸை போட்டிருக்காங்க. மஸ்ஜித் மெலாயு லெபாயின்னு சொல்லி போட்டோ, அதுக்கு பிறகு சே டேக் டாங் சீங் கொஞ்சிகின்னு போட்டு அங்கெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த வேயால் போனால் அது வரும் போல். நான் வந்து காலையில் வரக்குள்ள யாரையுமே மிச்சமே பார்க்கல. இப்போ கொஞ்சம் இப்போ லேட் ஆகிடுச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எயிட் தேர்ட்டி ஆகுது. எட்டரை ஆனதால் ஃபுல்லாகவே அந்த ஸ்ட்ரீட்டு, நான் இதுக்கு முன்னாடி வந்த அந்த ஆர்ட் கேலரி மியூசியம் அந்த ஸ்ட்ரீட்டில் எல்லாமே ஃபுல்லாகவே ஆட்கள் வந்து ஃபோட்டோஸ் அப்படியெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஃபாரினர்ஸ் தான் ஃபுல்லாக. இங்கே பாருங்கள், வாவ், அந்த சைட் வியூவோட மேலுக்கு அப்படியே பாருங்கள், வானத்துல கலரோட செம்மையாக இருக்கா. கார் ஒன்று போகுது. ஓகே, நம்ம இப்படியே இருந்து போய்க்குவோம் அங்கே சைடில்.
ஏனோ தெரியல, இந்த மாதிரி கண்ட்ரீஸில் வந்து நடக்கல. அந்த நான் எவ்வளோ தூரம் நடந்தேன், இப்போ ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் மாதிரி நடந்து போயிட்டு வந்துட்டேன். ஆனால் அந்த கிலோமீட்டர்ஸ் வந்து விளங்குதே இல்லை, இவ்வளோ நடந்து போயிட்டோமான்னு. ஸ்ட்ரீட் ஆர்ட் ஸ்ட்ரீட் சுவரில் வந்து இந்த மாதிரி தான் வரைஞ்சி வச்சுருப்பாங்க. இதெல்லாமே சும்மா அப்படி வச்சுருக்காங்கன்னு நினைக்காதீங்க. இதெல்லாமே ஃபோட்டோ எடுக்கிறதுக்குரிய ஸ்பாட்டு. இதெல்லாம் இதெல்லாமே டூரிஸ்ட் ஸ்பாட். நம்ம இந்த இடத்துல அடித்து பார்த்தோம்னா இங்கே பாருங்கள் எத்தனை டூரிஸ்ட் ஸ்பாட் காட்டுதுன்னு சொல்லி. இந்த ஒவ்வொரு ரோடுமே டூரிஸ்ட் ஸ்பாட் தான். நான் ஆரம்பத்தில் நினச்சிட்டு பார்த்துட்டு நிறைய இடங்கள் இருக்குது, அப்போ நிறைய வீடியோ செய்யலாம், நிறைய மாதிரி போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், எல்லாமே நம்ம இந்த பிளேஸில் நம்ம கிட்டக்கிட்டேயே நிறைய விஷயங்கள் இருக்குன்னு பார்த்தா உண்மையான விஷயம் வந்து இதுதான் கைஸ். இங்கே பாருங்கள், இந்த ஸ்ட்ரீட்ல எல்லாம் எப்படி கலர்ஃபுல்லாக வரைஞ்சி வச்சுருக்காங்கண்டு. இந்த இடத்துல எல்லாமே ஆட்கள் வந்து அப்படி கீறி கீறி வச்ச மாதிரி இருக்குது, ஒரு டிசைன் மாதிரி வச்ச மாதிரி இல்லை, சும்மா ஏதோ கிறுக்கி வச்ச மாதிரி இருக்குது. வாவ், செம்மையாக இருக்கா. ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்தால் பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த கோல் சைடில் நம்ம பார்ப்போம் தானே, அந்த தர்காவெல்லாமே இருக்கும் கோலில். அதே மாதிரி கல்முனையில், அக்கரைப்பத்தில் இந்த மாதிரி தர்காவெல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. பள்ளிவாசல்லாம் நாகூர் தர்கான்னு சொல்லி, அந்த நாகூர் தர்கா ஷெரீஃப் பெனாங்கன்னு சொல்லி இங்கே பாருங்கள், இங்கேயுமே இருக்குது தர்கா. உள்ளுக்கு போனீங்கன்னு சொன்னால் அந்த தர்கா எல்லாமே இருக்குது. இங்கேயுமே அந்த விஷயம் இருக்குது தானே. வாவ், செம்மையாக இருக்குது. இந்த ஸ்ட்ரீட்டை பார்க்கல நம்ம அந்த அரப் ஸ்ட்ரீட்டில் அந்த பள்ளிவாசலுக்கு முன்னுக்கு போனோம் தானே, அந்த மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், மேலே வந்து கொடியேற்றி வச்சுருக்காங்க. நம்ம வந்து அக்கரைப்பத்தில் ஸ்ரீலங்காவில் ஈஸ்டர்ன் சைடில் அக்கரைப்பத்தில், அதே மாதிரி சதர்னில் வந்து கோலில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது எல்லாமே. பாய் பிரியாணியா சடனாக எனக்கு பார்க்கல, ஒத்தன்டிக் இந்தியன் முஸ்லீம் குசின் போட்டிருக்கு பாருங்க, குசினி. இது பாய்னு பார்க்கல, ஜப்பார் பாயோட பிரியாணி தான் நினச்சேன். இது ஜப்பார் பாயோட பிரியாணியா? இல்லை. அவரோட வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் மலேசியாவில் ஜேபியில் போயிட்டு ட்ரை பண்ணேன். கேஎல்ல, இப்போல, பெனாங்கில், கஜாங்கில், அப்பா நாலு பிரான்ச் இருக்கா. கிராப் ஃபுட் நைஸ். ஓப்பன் பண்ணி தான் ட்ரை பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணியிருக்கு. அங்கே கோயில் ஒன்று இருக்கு. யா, கோயில் ஒன்று தான், போயிட்டு பார்த்துட்டு வருவோம். இதுலேயுமே உட்காந்து ஃபோட்டோஸ் எடுக்கலாம். மகா மாரியம்மன் இந்து கோயில் தான். நம்ம லிட்டில் இந்தியாவுக்கு வந்து ஓரளவு கிட்ட வந்துட்டோம். அங்கால ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. இருந்தாலும் இந்த இடத்துல இருந்து ஆரம்பிச்சிட்டு பாருங்கள் கோயில். அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் கோயில், குயின் ஸ்ட்ரீட், penang. என்னென்ன போட்டிருக்கு. இந்த பைக்கை பார்த்தீங்களா அப்படி இருக்குன்னு? ஸ்கூட்டி தான், ஆனால் டிசைன் வந்து வேறு லெவலில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸை வந்து பார்க்கலாம். No shoes. Okay, ஷூஸை கழட்டியாச்சு. உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம். Is it okay?
கோயிலுக்கும் நான் வந்து ஷூஸு கழட்டிட்டு கேமரா வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவுமே போடலை. அப்போ நான் வந்து கேமரா எடுத்துகிட்டு போனேன். அப்போ சாமி வந்து முன்னுக்கு ஐயர் இருப்பார் தானே, அவர் வந்து சொன்னார், பொலைட்டாக பேசினார். உண்மைக்குமே நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணி பேசினார். நான் கேமரா எடுத்துகிட்டு போய் கண்டுட்டாரு. கண்டு சொன்னார், உள்ளுக்கு மட்டுமே எடுக்காதீங்க, சைடில் எடுத்து போடுங்க பரவாயில்ல அப்படின்ட்டாரு. அது பிறகு பேசினார், ஸ்ரீலங்காவா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து கொடுத்தாரு. அப்படியே இங்கெல்லாம் போவோம். இதுக்கு பிறகு ஃபுல்லாகவே tamil கடைகள் தான் இருக்கிறது எல்லாமே. மீரா டேட்ஸு. எங்கேயாச்சும் போய் ஒரு டீ ஒன்று குடித்தா தான் கொஞ்சம் இதாக இருக்கும். இந்த கடையில் ட்ரை பண்ணுவோமா? அந்த இடத்துல டீ குடிச்சிட்டேன். டீ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை வழி போச்சு. அப்படியே வந்து இங்கே போயிட்டு இந்த லிட்டில் இந்தியாவை அப்படி நார்மலாக சுற்றி பார்த்துட்டு இந்த வீடியோவை வந்து ஃபினிஷ் பண்ணிக்குவோம். சுவாதி டெய்லரிங் ஃபுல்லாகவே tamil கடையில் தான் இருக்குது எல்லாருமே. நான் இப்போ சாப்பிட்டது வந்து முஸ்லீம் கடை உண்டு. அதில் வந்து எல்லாமே சாப்பாடு இருக்குது, சைவ சாப்பாடு இருக்குது, அதே மாதிரி சிக்கன் சாப்பாடு எல்லாமே இருக்குது. வந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். இந்த சைடெல்லாம் அப்படியே ஸ்ட்ரைட்டாக போய் வரனா பீச் வருது. நம்ம இங்கெல்லாம் போவோம். ஃபுல்லாகவே அந்த வைபே மாறிட்டு பார்த்தீங்களா? மலேசியாவில் வந்து அந்த ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டுக்கும் போகலையுமே ஒவ்வொரு மாதிரியான வைப் வருது. ஸோ இதுக்கு வரக்குள்ள அப்படியே வந்து ரியலாக அந்த tamil கல்ச்சரோட அப்படியே இந்தியாவுக்கு வந்த மாதிரியே ஃபுல்லாக ஃபீல் ஆகிடும். அந்த ஸ்ட்ரீட்டுக்கு வரக்குள்ள பேசுகிற மக்கள், லாங்குவேஜ் இதெல்லாமே வச்சு அப்படியே வந்து ஃபீல் ஆகிடும். அங்கே பார்த்தீங்கன்னா முன்னுக்கே லிட்டில் இந்தியான்னு சொல்லி போர்டு போட்டிருக்கு பாருங்கள், அந்த இதில் வந்து போட்டிருக்கு. மலேசியாவில் எல்லா இடத்துலையுமே இந்த நாசி கந்தர் அலி கபாட்டின்னு இருக்குது தானே, இல்லை நாசி கந்தர்னு சொல்கிறது உண்மைக்குமே ஸ்பெஷல். இங்கே வந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து சாப்பிடலை, பார்ப்போம், எனக்கு டைம் கிடைச்சா நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ரொட்டி ஜலா வித் கறி சிக்கன் பத்து வெள்ளி, நாற்பத்தஞ்சு வெள்ளி, பதிமூணு வெள்ளி. கண்டிப்பாக வந்தீங்கன்னா சான்ஸ் கிடைச்சா ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருக்கேன் இங்கே, ஆனால் வீடியோஸ் மேக் பண்ணலை. கண்டிப்பாக இன்னொரு இடத்துல ட்ரை பண்ணால் கண்டிப்பாக நான் வீடியோஸ் மேக் பண்ணிக்கிறேன்.